இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் மணிவிழா கண்ட 70 வயதை பூர்த்தியடைந்த ஆன்மீக ஈடுபாடு உள்ள மூத்த தம்பதிகளுக்கு சிறப்பு செய்ய தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி நாகை மாவட்டத்தில் உள்ள மணிவிழா கண்ட மூத்த தம்பதிகள் 55 பேருக்கு வேஷ்டி புடவை மற்றும் மங்கள பொருட்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நாகை வெளிப்பாளையம் ஆனந்தவல்லி அம்பாள் உடனுறை அகத்தீஸ்வர சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் tamilnadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் கலந்து கொண்டு ஆன்மீக ஈடுபாடு கொண்ட மூத்த தம்பதிகளுக்கு 2500 ரூபாய் மதிப்பில் புடவை, வேஷ்டி சட்டை, மாலை, பூ, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, வாழைப்பழம் உள்ளிட்ட 11 பொருட்கள் வழங்கி கௌரவித்து சிறப்பு செய்தார். இதேபோல் நாகை மாவட்டத்தில் உள்ள காயாரோகண சுவாமி கோவில் மூத்த தம்பதிகளுக்கு கௌரவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் நாகரத்தினம், இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ராஜா இளம்பெரும் வழுதி, கோவில் செயல் அலுவலர் தனலட்சுமி, அண்ணாதுரை, சுந்தரேஸ்வரி கணேசன், ரஞ்சித், கழக பொருளாளர் லோகநாதன், கழக நிர்வாகிகள் சிவா, கோவில் பணியாளர்கள் குமார், சிவராஜ், பவித்ரா உள்ளிட்ட ஆன்மீக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வு நாகை மாவட்டம் சவுந்தரராஜ பெருமாள் கோவில், சிக்கல் சிங்காரவேலவர் கோவில், கீழ்வேளூர் அஞ்சு வட்டத்தம்மன் கோவில், வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் கோவில், திருப்புகலூர் அக்னீஸ்வரர் கோயில் 70 வயதை பூர்த்தியடைந்த ஆன்மீக ஈடுபாடு உள்ள தம்பதிகளுக்கு மங்கள பொருட்கள் வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது.
மூத்த குடிமக்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை அரங்கேற்றிருக்காரு. இன்னைக்கு திருச்சியில முதலமைச்சர் துவங்கி வைக்கிறாரு. இந்த நிகழ்ச்சிக்கு பேர் அன்புச்சோலை. அப்படி இந்த பெரியோரையும் மதித்து நடக்கிற ஒரு ஆட்சி தான் நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சி. அந்த வகையில் தான் இந்த திட்டம் சிறப்பாக நடக்குது. அதுக்கு நீங்கள் முதல்வருக்கு தான் நன்றி சொல்லணும். உங்களுக்கு நாங்கள் வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம். உங்களை வணங்குறது தான் கோயில். நன்றி.
அதுல மாலை இல்லை. வாங்க, சேர்த்து வாங்க. வாங்க, கை வைங்க, கை வைங்க. சேர்த்து சேர்த்து சேர்த்து. உள்ள உள்ள அம்மா ரெண்டு பேரும் அம்மா கையை பிடிச்சிங்க, பிடிச்சிங்க. இப்படி அம்மாள்கிட்ட போங்க.
வாங்க வாங்க.
ஆ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ, ஓகேண்ணா. Okay okay. ஆ, இங்கே பாருங்க. ஆ, கொஞ்சம் கொஞ்சம் இங்கே பாருங்கண்ணா அப்படியே.